முன்னொரு காலத்தில் பசுமைபுரம் என்னும் நாட்டை விவேகவர்மன் என்ற மன்னன் ஆண்டு வந்தார். அவர் தன்னுடைய நாட்டில் பல சிரமங்களுக்கிடையில் மிகப்பெரிய பூந்தோட்டம் ஒன்றை அமைத்தார். அந்த பூந்தோட்டத்தில் அவர் எல்லா வகையான பூச்செடிகளையும் வளர்த்தார். மேலும் அங்கு பல நிறத்தில் பூ மரங்களையும் அமைத்தார். பூமரங்களை ஒட்டி நல்ல காய் கனிகளை தரும் மரங்களையும் அமைத்தார். அந்த பூந்தோட்டம் முழுவதும் எங்கு பார்த்தாலும் பச்சை பசேல் என்ற புற்களையும் புல்லின் நடுவே படரும் சிறிய பூச்செடி வகைகளையும் வளர்த்தார் அந்த மன்னர். அந்த தோட்டத்தில் இருந்த மரங்களிலும் புதர்களிலும் பல வகையான பறவைகளையும் முயல், அணில் போன்றவைகளையும் வளர்த்தார் அவர். வைரத்தை தங்கத்தில் பதித்தது போல பொன்னிற புள்ளி மான்கள் அந்த தோட்டத்தில் அங்குமிங்கும் துள்ளியோடின. அந்த தோட்டத்தை கண்டால் மனம் அமைதியடையும், கவலைகள் மறந்து போகும். அப்படி ஒரு அற்புதமாக அந்த தோட்டம் அமைந்து இருந்தது. அந்த தோட்டத்தை காணவும் ரசிக்கவும் பல தேசத்து ராஜாக்களும் சிற்றரசர்களும் அங்கு வந்தார்கள். அவர்களையெல்லாம் மன்னர் விவேகவர்மனும் வரவேற்று உபசரிப்பார். இத்தனை பெரிய இடத்தை வளைத்து இத்தனை எழிலான ஒரு தோட்டத்தை அமைக்க முடியுமா என்று அங்கு வந்த அரசர்கள் அனைவரும் வியந்தனர். ஆனாலும் அனைவரும் அந்த தோட்டத்தை சுற்றி பார்த்து கொண்டு வரும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு வரும்போது அவர்கள் முகம் சுளிப்பார்கள். ஏனென்றால் அந்த இடத்தில் ஒரு பிரிந்தும் பிரியாததுமாக கிழிந்த காய்ந்த ஓலைகளுடன் கூடிய ஒரு சிறு குடிசை இருந்தது. அந்த குடிசையின் சுற்று சுவர்கள் வெறும் களிமண்ணால் பிசைந்து கட்டப்பட்டு இருந்தது. அந்த ஓலை குடிசையை சுற்றி துவைக்கும் கல்லும் முக்கூட்டு கற்களால் அடுக்கப்பட்ட ஒரு சிறு அடுப்பும் ஏழெட்டு நைந்து போன துணிமணிகளும் அலுமினிய குவளைகளும் கிடக்கும். மேலும் அந்த குடிசையை சுற்றி நாகவாளி செடி நிறைந்து இருக்கும். இத்தனை அற்புதமான ஒரு தோட்டத்தின் நடுவே இத்தனை கோரமான பஞ்ச குடிசை ஒன்று ஏன் உள்ளது என்று யாருக்குமே புரியவில்லை. இருந்தாலும் அந்த காரணத்தை அரசர் விவேகவர்மனிடம் கேட்கும் தைரியமோ அல்லது அந்த குடிசை இருப்பது தோட்டத்தின் எழிலை கெடுப்பதாக உள்ளது என்று கூறவோ யாருக்கும் துணிவே வரவில்லை. நாட்கள் பல சென்றன. அன்று மகிந்தன் என்றொரு சிற்றரசன் அந்த தோட்டத்தை காண வந்தான். அவன் வழக்கம்போல மன்னர் விவேகவர்மனுடன் அந்த தோட்டத்தை சுற்றி பார்த்தபடியும் மன்னர் விவேகவர்மனை பலவிதமாக புகழ்ந்தபடியும் வந்தான்.
அப்போது திடீரென அவனுடைய கண்கள் அந்த குடிசையை கண்டது. உடனே அந்த சிற்றரசன் மகிந்தன் முகம் வாடினான். பின் இத்தனை எழிலான இந்த தோட்டத்தில் இப்படி ஒரு ஏழ்மை தோற்றமுடன் கூடிய குடிசை ஒன்று இருப்பதற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்க வேண்டும் என்று அவன் நினைத்தான். உடனே மகிந்தன் அரசர் விவேகவர்மனிடம், மன்னா, இந்த எழிலான தோட்டத்தில் இப்படி ஒரு எளிய குடிசை இருப்பதன் காரணம் என்ன என்று கேட்டான். உடனே மன்னன் விவேகவர்மன், மகிந்தா, இந்த குடிசை உன்னை போன்ற ஒரு தைரியசாலியின் குடிசை. நான் எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த தோட்டத்தை உருவாக்க முயன்றேன். அதற்காக ஒரு பெரிய பரப்பளவுடன் கூடிய இடம் எனக்கு மிகவும் அவசியமாகியது. அதற்காக அமைச்சர் இது போன்ற இடத்தை தேடி நாடு முழுவதும் அலைந்தார். அப்போதுதான் இந்த இடம் அகப்பட்டது. ஆனால் இந்த பெரிய இடத்திற்கு நடுவே இந்த குடிசையும் இருந்தது. அப்போது இந்த குடிசையில் இருந்த ஏழை கிழவியிடம், நீ இந்த குடிசையை காலி செய்ய வேண்டும். இங்கு மன்னர் மிகப்பெரிய பூந்தோட்டம் ஒன்றை அமைக்க உள்ளார் என்று அமைச்சர் அவளிடம் கூறியபோது அந்த கிழவி மறுத்திருக்கிறாள். விவரம் அறிந்து நானே நேரில் வந்து அவளிடம் இந்த இடத்தை நீ காலி செய்ய வேண்டும் என்று கூறினேன். ஆனால் அதற்கு அந்த பெண்ணோ, மன்னா, இது என் பாட்டன் பூட்டன் காலத்து குடிசை. இதை தாங்கள் அழிப்பதை நான் விரும்பவில்லை. என் உயிரே போனாலும் இதனை இடிக்கவோ ஓலைகளை பிரித்தெறியவோ நான் மனதார ஒப்புக்கொள்ள மாட்டேன். படைபலம் நிறைந்த நீங்கள் நினைத்தால் என்னை ஒரே நிமிடத்தில் கொன்றுவிடலாம். நான் இறந்த பின்பு இந்த இடத்தை நீங்கள் இடித்து சிதைத்து உமது தோட்டத்தை உருவாக்கிக் கொள்ளலாம். ஆனால் நான் இறந்தாலும் எனது பூர்வீக குடிசையை அழித்து என் மனதில் வேதனையை ஏற்படுத்தியதற்காக தங்களுக்கு இறைவன் நிச்சயம் தண்டனையை தந்தே தீருவார் என்று அழுதார். அவள் கண்ணீரில் இருந்த நியாயமும் பூர்வீக நினைவு சின்னத்தை காப்பாற்றிக் கொள்ளும் மனோதைரியத்தால் என்னை எதிர்த்து பேசிய அவளது வீரமும் என் மனதை நெகிழ வைத்தது. அவள் மன உணர்வை மதித்து நான் இந்த குடிசையை அகற்றாமல் விட்டுவிட்டேன். இந்த தோட்டம் உருவாக்கிய நான்கு ஐந்து ஆண்டுகளில் அந்த கிழவியும் இறந்துவிட்டாள். அவளுக்கு பின் இந்த குடிசையை ஆள அவளுக்கு சந்ததிகள் யாரும் இல்லை. இருந்தாலும் நான் அந்த கிழவியின் உணர்வுக்கும் வீரத்திற்கும் ஒரு மதிப்பு தர எண்ணினேன். அதனால்தான் இந்த குடிசையை நான் அகற்றவில்லை என்றார் மன்னர் விவேகவர்மன். மன்னர் விவேகவர்மன் கூறியதை கேட்ட சிற்றரசன் மகிந்தன் பேரரசரின் பெருந்தன்மையையும் நல்ல பண்பையையும் வியந்து பாராட்டினான். மனிதர்களாகிய நாம் மற்றவர்களின் உணர்வுகளை மதிக்க வேண்டும். யாரையும் மனம் நோக செய்வது தவறு. மன்னர் விவேகவர்மனுடைய குணத்தை நாமும் கடைபிடிக்க வேண்டும்.